Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள் அனைத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பொதுவான rasi palangal வாயிலாக விலாவாரியாக அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை மறக்காமல் நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களது rasi palangalஐ நீங்கள் பிரத்யேகமாக உங்களது ராசிக்கு மட்டுமே தனித்துவமாக உருவாக்கப்பட்ட நமது சேனலை பார்க்கறதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் அனைத்து ராசிகளுக்கும் பன்னெண்டு ராசிகளுக்கும் லிங்க் கொடுத்துருக்கேன். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், உங்கள் அப்பா அம்மா இல்லை உங்கள் நண்பர்கள் அனைவருக்குமே அவர்களுடைய rasi palangalஐ நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்கள் கீழே இந்த டெஸ்கிரிப்ஷனை பார்க்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சிறப்பாக வாழ்ந்து இறையர்களை பெற்றிட அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். You wish you many more happy returns of the day from today friends. வாங்க இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் டிசம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதிங்க திங்கட்கிழமை. இன்றைய தினம் சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் திங்கட்கிழமை என்பதால் நீங்கள் சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு நமது மீனராசி நண்பர்களுக்கு காணும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சூப்பரான சூழ்நிலை காணப்படுதுங்க. மேலும் பதினோராம் இடத்தில் சனி பகவானும் பத்தாம் இடத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதும் நமது மீனராசி நண்பர்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக இன்றைய தினத்தை மாற்றித்தர காத்திருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி நண்பர்களின் தோற்றம் மிக மிக அழகாக மாறி மற்றவர்களுடைய கவனத்தை நீங்கள் எளிதில் ஈர்க்கக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நல்ல தோற்றத்தை பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு பொலிவான தோற்ற பொலிவு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் அதிகமாக பணம் செலவழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் அதிகமாக பணம் செலவாகுதே அப்படின்ற மாதிரி நீங்கள் கவலைப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருந்தாலும் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் அதன் மூலமாக மன நிம்மதியும் பெற முடியுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்கள் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் செலவிடுறீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத அளவிற்கு செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்ப அவசியங்க. செலவுகளை ஒரு லிமிட்டாக நீங்கள் பிளான் பண்ணி பண்ணிக்கிறது உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினத்தை மாற்றித்தர காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. உங்களது நண்பர்கள் யாராவது கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சால் கண்டிப்பாக அவங்களுக்கு உதவி செய்யலாம். ஏன்னா சில நண்பர்கள் வந்து அந்த மாதிரி சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக பல விஷயங்கள் நடக்கும். இருந்தாலும் அதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைத்தாலும் தொழிலில் வந்து கொஞ்சம் நாணயத்தை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். எனவே தொழிலில் புதிய புதிய வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க நண்பர்களை. இப்போதைக்கு இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ஆதரவு குறைஞ்சுதான் காணப்படும். அதனால் இன்றைய தினம் நீங்கள் டென்ஷனாக தேவையில்லை, விரைவிலேயே நிலைமை சீரடைந்து விடும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் தான் விரும்பினது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நண்பர்கள் யாராவது உங்க மேல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் சாதகமாக பல விஷயங்கள் உங்களுக்கு நடந்து பலன் நிறைய கிடைக்கும். என்றாலும் இன்றைய தினம் நீங்கள் சில காரியங்களில் வெற்றிகளை பெறுவதற்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் மிக அழகாக காதல் வாழ்க்கை பூத்து குலுங்கக்கூடிய வகையில் இன்றைய தினம் மிகச்சிறந்த ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் காணப்படும். எனவே மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு உச்சத்திற்கு போகக்கூடிய அளவிற்கு காதல் வாழ்க்கை மூலமாக உங்களுக்கு அமையுங்க. மேலும் திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையானது மிக மிக சிறப்பான ஒரு இணக்கமான நாளாக உங்களது வாழ்க்கை துணையுடன் அமையக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. மனக்குழப்பங்கள் சில பேருக்கு இருக்கலாம், ஆனால் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை நண்பர்களே. உங்களது குழந்தைகள் நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. அவர்கள் மூலமாக உங்களது சேமிப்பை வந்து மேம்படுத்துவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த தினம் இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அமைதியா இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமா நீங்க அமைப்பெறுவீங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும் பொழுது ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் இந்த தினம் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களது குழந்தைகள் மூலம் உங்களுக்கு சந்தோஷம் உண்டு. குழந்தைகள் நீங்க நினைச்சபடி இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக சொல் பேச்சு கேட்கக்கூடிய நல்ல சூழ்நிலையில் இருப்பாங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இருக்குங்க. எப்படிலாம் சேவிங்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்க மனசுல வந்து அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல அனுபவத்தை தரும். நீங்கள் அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதால் அதை சிறப்பாக நீங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் ஒரு பொக்கிஷமாக சேர்த்து வைத்துக் கொள்வீர்கள். எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. உங்களது எண்ணங்கள்ல இருந்து வந்திருந்த அந்த சோர்வு, ஒரு டயர்ட்னஸ் எல்லாம் நீங்கி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப புத்துணர்வாக ஒரு உற்சாகமாக செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் நமது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனசுல அமைதி நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைப்பது. நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு பெரும்பாலான விஷயங்களில் இருக்கும். குறிப்பா இன்டர்நெட் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்களது உடன் பிறந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. அதில் உங்களை மூத்த உடன்பிறப்புகள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க மிகச்சிறப்பாக ஒரு ஊன்றுகோலாக இருந்து உங்களுக்கு உதவி செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உங்களது மூத்த உடன் பிறந்தவர்கள் மூலமாக அமைதி நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படி போயிடாம மறக்காம ஒரு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ ஒன் மில்லியன் லைக்குங்கிறது கண்டிப்பாக பாசிபிள் தான். அது உங்களுடைய சப்போர்ட் இருக்கும்பொழுது எனக்கு கண்டிப்பாக பாசிபிள் தான் நினைக்கிறேன். ஸோ எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். லைக் பட்டன் அழுத்தி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா. ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் இல்லை வேற கருத்துக்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அனைவருமே உங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. மிக முக்கியமாக நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் நாளை தினம் செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தினம் புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.